வரலாற்று சிறப்புகளை உருவாக்கிய கல்லூரி. வரவேற்புரை வழங்கிய அம்மா அவர்களுக்கு நன்றி. அடுத்ததாக அறிமுக உரை ஆற்றுவதற்காக எமரால்டு பதிப்பக உரிமையாளர் முனைவர் கோ ஒளிவண்ணன் அவர்களை பேச அழைக்கிறேன். அவங்கள பத்தி சொல்லணும்னா தனிப்பட்ட முறையிலே தனித்துவமான பெயரை ரசித்திருக்கிறேன் நான். ஒளிவண்ணன் பேரும் அழகு, அவர் மேடை ஏறி பேசினால் பேச்சும் அழகு, பேரழகுடைய அந்த அறிமுக உரையை கொடுக்குமாறு அன்போடு அழைக்கிறேன்.
பச்சையப்பன் கல்லூரி தமிழ்துறை எமரல் எம் டி கோபாலகிருஷ்ணன் நினைவு அரை அறக்கட்டளையில் இணைந்து நடத்தும் இரண்டாவது அறக்கட்டளை சொற்பொழிவு தந்தை பெரியார் அவர்களுடைய குறித்த பேருரை. இந்த பேருரை சிறப்பு சொற்பொழிவை வழங்க வந்திருக்கின்ற அன்பிற்கும் பண்பிற்கும் மரியாதைக்கும் உரிய வழக்கறிஞர் அருள்மொழி அவர்களுக்கு முதலில் நான் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். கடந்த வாரம்தான் அந்த சந்தேகம் தீர்ந்தது. இப்போது தைரியமாக சொல்லலாம், அவர் என்னுடைய அக்கா. நான் தான் ரொம்ப நாளா பெரியவங்களா இருக்கணும்னு நினைச்சிட்டு இருந்தேன். இந்த மிக சிறப்பான ஒரு அறக்கட்டளை துவங்குவதற்கு வழிவகுத்த பச்சையப்பன், பாரம்பரியமிக்க பச்சையப்பன் கல்லூரி மிக முக்கியமானதுதான். ஏதோ பேருக்காக பாரம்பரியம் சொல்லல. இன்றைக்கு நான் இந்த இடத்திலே நின்று கொண்டிருக்கிறேன் என்று சொன்னால் அன்றைக்கு என்னுடைய தந்தை இந்த கல்லூரியில் படிச்சார். நான் கூட கேட்டேன், இந்த கல்லூரியில படிக்கணும்னா என்ன செஞ்சிருப்பீங்க அப்படின்னு சொன்னா, இந்த சமூகத்திலே அன்றைக்கு ஏராளமான பேர் மாடு மேய்க்க செல்ல சொன்னார்கள். அதை தான் ஒரு வேலை செய்திருந்தாலும் செய்திருப்பேன் என்று சொன்னார். அவருடைய வாழ்க்கையிலே திருப்பு முனையாக அமைந்தது இந்த கல்லூரி. இன்னைக்கு வந்து நூறு நூத்தி ஐம்பது கல்லூரிகள் நீங்க பார்க்கலாம். ஆனால் எல்லாவற்றுக்கும் அடித்தளம் இடக்கூடிய வகையிலே அன்றைக்கு சீரும் சிறப்புமாக இன்றளவும் இன்றைக்கு உலக அளவிலே பல அரிய பெருமக்களை உருவாக்கி இருக்கின்ற பெருமை கொண்ட கல்லூரி பச்சையப்பன் கல்லூரி. அதற்கு நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். அன்பிற்கும் மரியாதைக்குரிய இந்த கல்லூரியினுடைய முதல்வர் பொறுப்பு முனைவர் பேபி குருநாஸ் அவர்களே, தமிழ்துறை பேராசிரியர் மிக அருமையாக வரவேற்புரை வழங்கியவர் முனைவர் உமா அவர்கள் மற்றும் இந்த நிகழ்ச்சிக்காக வந்திருக்கின்ற அறக்கட்டளை உறுப்பினர் திரு முனைவர் வெங்கடேஷ் அவர்கள், பல ஆண்டுகளாக எனக்கு ஒரு நல்ல நண்பராக உண்மையாகவே இந்த அறக்கட்டளை துவங்க வேண்டும் என்பது போது நான் போய் உரையாடியதே பேராசிரியர் முனைவர் அரசி அவர்களுக்கு தான் கேட்டேன். அவர்கள் இங்கே தொடங்கலாம் என்று சொன்னார்கள். நான் கூட சொன்னேன், வேறு யாராக இருந்தாலும் ஆங்கிலத்துறையிலே தொடங்கியிருப்பார்கள். அவங்க தான் சொன்னாங்க, இங்கிலீஷ் வேண்டாம், நீங்க தமிழுக்கே கொண்டு போங்க அப்படின்னு சொன்னாங்க. ஏன்னா நீங்க வைட் வெரைட்டிஸ் ஆஃப் ஸ்பீக்கர்ஸ் கொண்டு வர முடியும் அப்படின்னு சொன்னாங்க. அவர்களுக்கும் என்னுடைய நன்றி. நன்றி உரை சொல்ல வந்திருக்கின்ற அருமை சகோதரர் முனைவர் பழனிசாமி, இங்கே வந்திருக்கின்ற ஏராளமான நண்பர்கள் மற்றும் மாணவர்களுக்கு என்னுடைய வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு, இந்த அறக்கட்டளையினுடைய நோக்கம் என்னுடைய தந்தையாருக்கோ இல்லை எனக்கோ இல்லை என்னுடைய எமரால்டு பதிப்பகத்திற்கோ அலங்காரமோ அங்கீகாரமோ செய்யக்கூடியது நோக்கம் அல்ல. இது போன்ற அறக்கட்டளைகளை நிறுவுவது, அதன் வழியாக ஒவ்வொரு ஆண்டும் நம்முடைய பாரம்பரியமிக்க தலைவர்களை பற்றி பேசுவது அவசியம். முப்பத்தி நான்கு ஆண்டுகளுக்கு முன்னால் எத்திராஜ் மகளிர் கல்லூரியிலே இப்படிப்பட்ட ஒரு அறக்கட்டளை அன்றைக்கு என்னுடைய தந்தையாரால் நிறுவப்பட்டது. ஒவ்வொரு ஆண்டும் புரட்சி கவிஞர் பாரதிதாசன் அவர்களை பற்றி அங்கே சொற்பொழிவுகள் நாட்டப்பட்டிருக்கின்றன. ஏராளமானவர்கள் இங்கே பெற்றிருக்கின்ற அருமை தோழர் அருள்மொழி உட்பட ஏராளமானவர்கள் அங்கே பேசியிருக்கிறார்கள் முப்பத்தி நான்கு ஆண்டுகளாக. சமீபத்தில் கவிஞர் மனுஷ்யபுத்திரன் அவர்கள் கூட பேசினார். அந்த வகையிலே இந்த அறக்கட்டளை ஒவ்வொரு ஆண்டும் நான் இருக்கலாம், நான் இல்லாமல் போகலாம், காட்சிகள் மாறலாம், எப்படி வேண்டுமானாலும் வரலாம். ஆனால் காலமெல்லாம் தந்தை பெரியாருடைய கருத்துக்களை பேசுவதற்காக இங்கே இந்த அறக்கட்டளை நிறுவப்பட்டது. ஒரு சில செய்திகளை மட்டும் நான் உங்களுக்கு சொல்லிவிடுகிறேன். எனக்கு சமீபத்தில் வந்து ஒரு பெண் தொடர்பு கொண்டார் முகநூலில். தைவான் நாட்டிலே வாழ்கின்ற பெண், பெயர் கேட்கும்போது வெற்றி செல்வி என்று சொன்னார். ஆச்சரியமாக இருந்தது. அந்த பெண்ணுடைய உரையாடலிலே நான் தெரிந்து கொண்டேன். சிறிய பெண் தான், முப்பது முப்பத்தி ஐந்து வயதான. தருமபுரி மாவட்டத்திலே ஒரு காலத்திலே வாழ்ந்தவர்கள் பிறகு வாழ்ந்து கெட்டவர்கள் என்று சொல்லக்கூடிய வகையிலே அவருடைய வீட்டுல மிகவும் ஏழ்மையான அப்பா பக்கவாதம் வந்து வீட்டிலே படுத்திருக்கின்றார். அம்மா அவர்கள் வீட்டு வேலையை செய்வதும் சமயங்களில் கட்டடங்கள் கட்டப்படுகின்ற அந்த இடத்திலே போய் வேலை செய்வதும் அம்மாவுடைய வேலை. மகள் அம்மாவோடு சென்று அந்த சிறு சிறு வேலைகளை செய்வார். அவளுக்கு ஒரு அண்ணனும் உண்டு. அண்ணனும் தங்கையும் இருவருமே எத்தனையோ சிரமங்கள் வீட்டிலே இருந்தாலும் கூட ஒன்றை மட்டும் பிடித்து வைத்துக் கொண்டார்கள். என்ன தெரியுமா? அவர்கள் அங்கிருக்கின்ற அந்த பள்ளிக்கூடத்திலே படிப்பதை விடவே இல்லை. என்ன ஆனாலும் போய் படிப்போம் அப்படின்னு குடிக்கிறாங்க. பத்தாம் வகுப்பு படிக்கிறாங்க. அதுவே ஒரு பெரிய சாதனை அவர்களுக்கு. பிறகு பதினொன்று பன்னிரெண்டு படிக்கிறாங்க. ரொம்ப சிரமம். ஒரே உடையதான் வந்து மாத்தி மாத்தி போட்டு போகக்கூடிய நிலைமை இருந்தது.
பிறகு அவர்கள் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து உயர் கல்வி கற்கிறார்கள், கல்லூரி படிப்பை படித்தார்கள். படித்துவிட்டு அந்த பெண் எப்படியாவது நான் வந்து பட்ட மேற்படிப்பு படிக்க வேண்டும் என்று சொல்லி பிறகு சென்னையில வந்து படிக்கிறார்கள். யாரோ சொன்னார்கள், நீ ஏன் வந்து முனைவர் பட்டத்திற்கு சேரக்கூடாது என்பது. முனைவர் பட்டம் என்று சொன்னால் ஏதோ ஒரு தலைப்பு எடுத்துக்கொண்டு ஏதோ விளையாட்டுக்காக செய்கின்ற முனைவர் பட்டம் அல்ல. அவர் உயிரியல் துறையிலேயே ஒரு முக்கியமான ஒரு துறையை எடுத்துக்கொண்டு செய்கிறார். இன்றைக்கு அவர் முனைவர் பட்டம் பெற்று தைவானிலே மிகப்பெரிய ஒரு அரசு நிறுவனத்திலே ஆராய்ச்சியாளராக மாதம் லட்சக்கணக்கில் சம்பாதித்துக் கொண்டிருக்கிறார். அவருடைய அண்ணா அமெரிக்காவிலே இருக்கிறார். ஒரே ஒரு செய்தி காரணத்தினால் மட்டும்தான் இன்றைக்கு அந்த நிலைமை கொண்டிருக்கிறார். அவர்கள் இன்றைக்கு பொருளாதாரத்திலே மேலே வந்திருக்கிறார்கள். அவர்களுடைய வாழ்க்கை நிலை உயர்ந்திருக்கிறது. எல்லாவற்றுக்கும் காரணம் அவ்வளவு சிரமம், நமக்கெல்லாம் இல்லாத சிரமம் அவர்களுக்கு. அடிப்படை பிரச்சனை, சாப்பாடு பிரச்சனை, துணி பிரச்சனை, வீட்டிலே யாருமே இல்லை, அப்பா முடங்கி போயிருக்கிறார். இதையெல்லாம் தாண்டி அவர்கள் வந்து அந்த கல்வியை வைத்துக் கொண்டார்கள் சொன்னால் அதுதான் அவர்களை இன்றைக்கு கொண்டு போய் எங்கேயோ நிறுத்த. அவர்களை பற்றி நான் வேறு சிலரிடம் விசாரிக்கும் போது அவர்கள் இன்றைக்கு தைவான் நாட்டு அரசாங்கமே போற்றக்கூடிய வகையிலே மிகப்பெரிய ஒரு அறிஞராக உயர்த்துகிறார் என்று சொன்னால் படிப்பினுடைய அவசியத்தை உணர வேண்டும். அதைதான் நூறாண்டு காலமாக இந்த மண்ணிலே திரும்ப திரும்ப சொல்லப்படுகின்ற சொல்லப்பட்டு வருகின்ற ஒரு கருத்து என்னவென்று சொன்னால் படிக்க வேண்டும் என்பதற்காகத்தான். நேற்று கூட நான் ஒரு படம் பார்த்தேன், ஒரு புகைப்படம் பார்த்தேன். அமெரிக்க நாட்டில் உலகத்திலேயே மிகவும் வளர்ந்த உலகையே ஆட்டி படைக்கின்ற ஒரு நாடு அமெரிக்க நாடு. அந்த நாட்டிலேயே ஒரு நாற்பது ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னாலே ஒரு கருப்பினத்தை சார்ந்தவர் வகுப்பறைக்கு வெளியே தனியாக நாற்காலியிலே உட்கார்ந்திருந்தார். வகுப்பறையிலே உட்கார்ந்து போனவர்கள்தான் பிள்ளையர். இவர் மட்டும் வெளியே உட்கார்ந்து படித்துக் கொண்டிருக்கிறார். அவமானங்கள், யாருமே இவரை மனிதனாக கூட பார்க்கவில்லை, விலங்கு மாதிரி பார்க்கிறார்கள். வகுப்பறைக்குள்ள நடக்கிற பாடங்களை கேட்டு கேட்டு படித்து அவர் அந்த பள்ளியிலேயே கல்லூரியிலேயே முதல்வராக வந்து பிறகு அவருடைய வாழ்க்கை திருப்பு முனையாகிறது. அப்படித்தான் இங்கே ஒரு நூறு நூத்தி இருபது ஆண்டுகளுக்கு முன்னால் முத்துலட்சுமி ரெட்டி அவர்கள் பள்ளிக்கூடத்துக்கு செல்லும் போது பள்ளிக்கூடத்தில் அனுமதிக்க மறுக்கிறார்கள். புதுக்கோட்டையிலே பள்ளிக்கூடத்திற்கு வெளியே வண்டியிலே உட்கார்ந்து கொள்ளட்டும், மாட்டு வண்டியிலே எல்லா பக்கமும் மூடப்படட்டும். ஏனென்று சொன்னால் ஒரு பெண்ணை பார்த்தால் என் மகன் கெட்டு போய்விடுவான் என்று சொல்லி மகனை பெற்ற பெற்றோர்கள் எல்லாம் தடை செய்தார்கள். வகுப்பறையிலே பாடம் எடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். வகுப்பறைக்கு வெளியே மூடப்பட்ட வண்டியிலே உட்கார்ந்து கொண்டு அந்த பெண் பாடம் கேட்கிறார்.
எவ்வளவு கொடுமை பாருங்க. நம்ம உட்கார்ந்துருக்கிறோம், எதுக்கே ஆசிரியர் பேசுறாரு, நம்ம கவனம் வேற எங்கேயோ போயிடுது இல்லையா? எனக்கு நானும் வந்து விதிவிலக்கல்ல. ஆனால் வெளியே உட்கார்ந்துருக்கிறவங்க கேட்பதற்கு கூட அவருக்கு சரியாக வாய்ப்பில்லாத போது அந்த குரலை கேட்டு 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 அந்த பள்ளியிலே மட்டுமல்ல, அந்த மாவட்டத்திலேயே முதல் பெண்மணியாக வந்து பிற்காலத்திலே சென்னை மருத்துவக் கல்லூரியிலே முதல் மாணவியாக வந்து சேர்ந்தார் என்று சொன்னால் அந்த கல்வி என்பது அவ்வளவு மிக முக்கியமான ஒன்று. அதைத்தானே இந்த நூறாண்டுகளாக இங்கே நீங்கள் பார்த்துக் கொண்டிருக்கின்ற படங்களிலே இருக்கின்றவர்கள் எல்லாரும் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஒரு நிமிடம் யோசித்து பாருங்கள். சென்னையிலே மிக மைய பகுதி, அண்ணா சாலைக்கு அடுத்த மிக முக்கியமான ஒரு சாலை என்று சொன்னால் பெரியார் ஈவேரா சாலை. இந்த இடம் தனியார் ஒருவருக்கு சொந்தமானது. இந்த இடத்தை அவர் அன்றைக்கு தன்னுடைய குடும்பத்தினர் பயன்படுத்திக் கொள்ளட்டும் என்று இந்த இடத்திலே ஒரு வணிக வளாகம் கட்டியிருந்தால் இன்றைக்கு சென்னையில எத்தனை இடங்களில் அப்படி பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். ஸ்பென்சர் பார்க்கலாம், இஏ பார்க்கலாம், எல்லாம் எப்படி வணிக வளாகங்களாக உருவாகி இருக்கின்றன. இந்த இடத்திலே வைத்திருந்தால் அவருடைய குடும்பத்தினர் காலாகாலத்திற்கு நிம்மதியாக உட்கார்ந்தல்லவா சாப்பிட்டு இருப்பார்கள். ஆனால் தன் குடும்பத்தை தாண்டி இந்த சமூகத்திற்காக சிந்திக்க வேண்டும் என்பதற்காக தானே கல்லூரிகள் அமைக்கப்பட்ட. யாரோ படிக்கிறார்கள், என்றைக்கோ படிக்கப் போகிறார்கள், அவர்கள் என்னை நினைவு நினைவில் வைத்துக் கொண்டால் என்ன, நினைவில் வைத்துக் கொள்ளவில்லை என்றால் என்ன என்கின்ற அந்த அடிப்படையிலே செய்யப்பட்டது. ஆகவே இந்த கல்வி என்பது மிக மிக அவசியம். எல்லோரும் படிக்க வேண்டும் என்பதற்காகத்தான் பெரியார் கேட்டுக்கொண்டார். குறிப்பாக பெண்கள் பெண்கள் கைகளிலே இருந்து கரண்டியை பிடித்துவிட்டு அவர்கள் கையிலே புத்தகங்கள் கொடுங்க என்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டிலே பேசுகிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பது செங்கல்பட்டு மாவட்டத்துடைய தீர்மானங்கள் எடுத்து படித்தீர்கள் என்றால் ஆச்சரியப்படும். உலகத்துல மற்ற எல்லா நாடுகளுமே பெண்ணியம் வந்து பிற்காலத்துல முப்பது நாற்பது ஆண்டுகளுக்கு பிறகுதான் பேசப்பட்டது. ஆனால் அன்றைக்கே புரட்சிகரமான கருத்துக்களை பேசினார். அதனுடைய விளைவுதான் நாம் இன்றைக்கு இந்த மாநிலம் இந்தியாவிலே ஒரு சிறப்பு பெற்ற மாநிலமாக எல்லா மாநிலங்களும் இங்கே ஒரு இன்க்ளூசிவ்னஸ்ல வந்து மிக சிறப்பாக செயல்படுகிறார் என்று சொன்னால் அதற்காக விதை விதைக்கப்பட்டது. அதனுடைய மாபெரும் தலைவர் என்று சொன்னால் தந்தை பெரியார். அவர்களை பற்றி பேசுவதற்கு இவர்களை விட்டால் தகுதி வேறு யாருக்கு இருக்க முடியும் என்ற வகையிலே மிகவும் சிறிய வயதிலேயே மேடை ஏற்றவர், எல்லோரையும் ஆச்சரியப்படுத்தியவர், தலைமுறைகளை தாண்டி மிக சிறப்பாக உரையாற்றக்கூடியவர். இது நிச்சயமாக நான் அவருக்கு அதான் சொன்னேன், ஐநூறு மாணவர்கள் உட்கார்ந்திருக்கலாம், எழுநூறு மாணவர்கள் உட்கார்ந்திருக்கலாம், அதை பற்றி கவலை இல்லை. ஒரு ஐந்து பேர் மட்டும் இதிலே இன்றைக்கு மாற்றம் ஏற்பட்டால் போதும், அதுவே நமக்கு ஒரு மாபெரும் வெற்றி. அவர்கள் தன்னை உணர தொடங்கிவிட்டாலே போதும், தன்னுடைய நிலையை செல்ஃப் அவேர்னஸ் சொல்கிறார்களே அதை உணர்ந்து விட்டாலே போதும், ஒரு பெரிய மாற்றத்தை இந்த சமூகத்தை விளைவிக்க முடியும் என்ற வகையிலே சொன்னோம். அவர்களுக்கு நான் பல்வேறு பணிகளுக்கு இடையே கண்டிப்பாக வருகிறேன் என்று சொன்னார். அது நிச்சயமாக ஒளிவண்ணனுக்காக அல்ல, தந்தை பெரியார் அவர்களுக்காகவும் என்னுடைய தந்தையார் டி கோபாலகிருஷ்ணன் அவர்களுக்காகவும் என்பதை நான் நிச்சயமாக உணர்வேன். ஏனென்று சொன்னால் இது வந்து அவருடைய பிஸி டைம். வெள்ளிக்கிழமை காலை இன்றைக்கு வீட்டை விட்டு கிளம்பும் போதே வந்து சிலர் வந்திருந்தார்கள். அவரோட தன்னுடைய வழக்கு சம்பந்தமாக பேச வேண்டிய காரணங்கள் தான் அவர் சொன்னார். அதையெல்லாம் நிறுத்திவிட்டு வந்திருக்கிறேன் என்று சொன்னார் என்று சொன்னால் அவருடைய சமூக பற்றை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். அந்த வகையிலே இன்றைக்கு என்னுடைய நோக்கம் சரியாக சென்று கொண்டிருக்கிறது. அதற்கு இந்த நிர்வாகம், இந்த அமைப்பு, இந்த கல்லூரியினுடைய முதல்வர், குறிப்பாக துறைத் தலைவர், எல்லா நேரங்களுக்கும் பார்த்தீங்கன்னா வந்து நாங்கள் கிட்டத்தட்ட ஒரு இருபது தடவை பேசியிருக்கோம். இந்த நிகழ்ச்சி சிறப்பாக அமைய வேண்டும். நான் கூட சொன்னேன், ஏதாவது தீமைக்கு குழப்படாதீங்க மேடம். அருள்மொழி மேடம் வருவாங்க, பேசுவாங்க, மைக் இல்லைன்னா கூட அவங்க வர மாட்டாங்க. நம்ம ஏன் மற்றதெல்லாம் வந்து செகண்டரி மேடம், அவங்களுக்கு கிஃப்ட் கொடுக்கலனாலும் குழப்ப மாட்டாங்க, ஷால் கொடுக்கலனாலும் குழப்ப மாட்டாங்க, வரவேற்பு கோலம் போடனாலும் குழப்ப மாட்டாங்க அப்படின்னு. ஏன் அப்படின்னு கேட்டாங்க. நான் சொன்ன அழைப்பு அன்னைக்கு போல ஒரு தலைப்பு சொல்லுங்க அப்படின்னு சொன்னார். சொல்றேன் அப்படின்னாங்க. அப்புறம் தலைப்பு தான் ரொம்ப கஷ்டம் அப்படின்னாங்க. நான் சொன்ன உண்மைதான், நம்ம நம்மை போன்றவர்களுக்கெல்லாம் தலைப்பு அவசியமே இல்லை அப்படின்னா. இருந்தாலும் வந்து நான் சொன்ன தலைப்பு வேற, தலைப்பு வந்து அவசியம் தானே மேடம் பண்ணுங்க அப்படின்னாங்க. சும்மா தொந்தரவு பண்ண பிறகு என்ன அப்படின்னா, அழைப்பு அழைப்பு பின் பண்ண முடியாது மேடம், நீங்க தலைப்பு கொடுக்கலன்னா அப்படின்னாங்க. அதுக்கு அவங்க சொன்னாங்க, அதெல்லாம் நான் சோவா தலைப்பு இல்லாம பேச முடியாதா அப்படின்னு கேட்டாங்க. எனக்கு ஒரு திடீர்னு ஒரு உற்சாகம் வந்துச்சு. சரிங்க மேடம் நன்றி அப்படின்னு சொல்லிட்டாங்க. பேரறிஞர் அண்ணா அவர்களுக்கு ஒரு முறை ஒரு சவால் வந்தது. அவரை பேச சொல்லும்போது தலைப்பே தெரியாது அப்படின்னும் போது தலைப்பே இல்லாமல் ஒன்றரை மணி நேரம் அந்த பேச்சு உரையாற்றினார். அதே போலவே உங்கள் முன்னால் நான் அவருக்கு ஒரு சவால் வைக்கிறேன், சோவாட் அது இல்லைன்னா என்ன அப்படிங்கிற தலைப்பில் நீங்கள் பேச பண்ணிக்க அன்போடு அழைக்கிறேன். நன்றி, வணக்கம்.